நான் சொல்கிற விஷயம்லாம் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பண கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு சுத்தம் இல்லாமல் அசுத்தமாக வீடு எப்போவுமே ஒரு பேட் ஸ்மெல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் தங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர்லாம் தலையை சொரியறதுக்காக ரெண்டு கையை வச்சு சொரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதையும் பண்ணவே கூடாது. காலை ஆட்டிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. இப்போ ஒரு சில பேர் சேரில் உட்காந்துக்கிட்டு அப்படியே காலை ஆட்டிகிட்டே இருப்பாங்க. அதையும் பண்ணவே கூடாது. மெயினாக உட்காந்து தூங்கவே கூடாதுங்க. உட்காந்து தூங்குற வீட்டில் வந்து ரொம்ப தரித்திரம் தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சேரில் உட்காந்துட்டு ஒரு சில பேர் அப்படியே உட்காந்து தூங்கி கீழே விழுந்தாப்புலேயே இருப்பாங்க. அதுவும் செய்யக்கூடாது. நகம் வந்து அழுக்கா அந்த மாதிரி இருந்தாலும் அந்த வீடு வந்து நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் அந்த வீட்டில் வந்து அழுதுகிட்டே இருந்து அதுக்கப்புறம் கத்தி கத்தி பேசி எப்போ பாரு சண்டை போட்டுகிட்டே இருந்து கணவனை மதிக்காமல் பிள்ளைங்களை எப்பவும் அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்லேயும் பண கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் வந்து எப்போவுமே பொறுமையாக அந்த மாதிரி தான் நடக்கணும். பூமாதேவிக்கே வலிக்காம தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பெண்கள்லாம் அப்படியே ரொம்ப சத்தம் கொடுத்துட்டு நடப்பாங்க. காலில் நடக்கும்போதே அவங்க வராங்க அப்படின்னு தெரியும், அந்த அளவுக்கு நடப்பாங்க. அந்த மாதிரியும் செய்யக்கூடாது. மொத்தத்தில் பெண்கள் கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டாங்க. அதே மாதிரி பெண்களை மதிக்காமல் இருக்கிற ஆண்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்டேயும் கண்டிப்பாக பணம் தங்கவே செய்யாது. நீங்கள் என்ன லட்சம் சம்பாத்தியம் பண்ணாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பெண் அழுது கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் தங்காது. அதுக்கு காரணம் அந்த ஆணாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த பணம் தங்கவே செய்யாதுங்க. வீட்டோட ஹாலில் வந்து இரும்பு பொருள் இருக்கலாம், ஆனால் துருப்பிடிச்ச இரும்பு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் வராது அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையில் வந்து இரும்பு பொருள், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. அதாவது நீங்கள் ஏதாவது சூடம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பொருள்னால் ஓகே. ஆனால் சாமி அப்படின்னு வரும்போது வந்து சாமி சிலைகள் அப்படின்னு வரும்போது அது வந்து பிளாஸ்டிக்லேயோ இரும்புலையோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி வச்சு நீங்கள் அதை தீபாதனை காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பலன் தராது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் விளக்கேற்றுனதுக்கப்புறம் எக்காரணத்தை கொண்டும் சண்டை போடவோ அழவோ கூடாது. அதுக்கப்புறம் விளக்கேற்றுனதுக்கப்புறம் நிலைவாசல் படியில் வந்து உட்காந்து பேசக்கூடாது.